சாமிக்கு அனுபவம் இல்லை போல. நம்ம கிட்ட 2 நாளைக்கு வந்தா பழக்கி விட்டுறலாம். அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன், அந்த பிள்ளைய என்னைய கல்யாணம் பண்ண ஆசைப்படுது. புருஷன்கார இடைஞ்சலாவே இருக்காங்க.
நாளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
நிறைய வரலாறுகள் மறைக்கப்பட்டது, நிறைய வரலாறு புதைக்கப்பட்டது. தோண்டி எடுக்கத்த உங்களை போல ஆளுகளை ஆண்டவன் அனுப்பி வச்சிருக்கு. முந்தியெல்லாம் மதுபான கடை ஊருக்கு வெளியே இருந்துச்சு, அப்புறம் ஊருக்குள்ள இருந்துச்சு. இப்ப ஃபுல்லா சுடுகாட்டு ஓரமாவே கட்டி வைக்கிறாங்க.
ஏன் அப்படி?
தூக்கிட்டு போக சிரமமா இருக்கும்ல, குடிக்க உள்ள ஓட்ட அமுக்க தோதாத்தா.
அங்கேயே படுத்துடலாம், சிரமம் இல்லாம. வேகத்தடையை பெருசா போட்டு எவனாவது விழுந்ததுக்கு செத்ததுக்கு அப்புறம் தான் வேகத்தடையை எடுப்போம். ஆமா,
அதுக்கு நாங்க கம்பி வேலி போட்டு சிசிடி கேமரா வச்சு பாதுகாப்பு கொடுப்போம். ஆனா மனுஷன் திங்கிற சோத்தை நெல்லு முடியெல்லாம் மலையில நனைய விட்டு தார்பாயை பொத்தி வச்சு அதுக்கு கணக்கு காட்டுவோம்.
முளைச்சு போகுது, உணவு தானியம் வீணா போகுது, குடிக்கிற சாராயம் பாதுகாக்கப்படுது.
செவத்துல எல்லாம் சிலையை மூடி வச்சா நல்லா இருக்கு.
சிலையை திருடி வித்தவனுக்கு தொழிலதிபர்னு பேரு.
ஆமா,
நான் ஒன்னும் சொல்லல, நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க. ஆசியாவிலே முதல் தேரு திருவாரூர், தான் பெரிய தேரம்.
திருவாரூர் பெரிய தேரு. எலெக்ஷன் இருக்குதுல எத்தனை ஊருக்கு ரோடு ஓட மட்டும் பாருங்க. ராஜான்ற பட்டம் ஏன் ஒரு சிங்கத்துக்கு ராஜான்ற பட்டம் கிடைச்சிச்சு?
ராஜா
புத்தி இல்லாத மந்திரியாருக்கு தகுதி இல்லை.
அப்ப
கோயில்ல 150 ரூபாய்க்கு டீ பிளேட்டை கொடுத்து போட்டு பேர் மைசூர்ல புள்ள எழுதிருப்பியா வெளிச்சம் பேரே வராது. இப்பெல்லாம் பழனிக்கு போனா பஞ்சாமிரதம் வாங்கிட்டு வருவாங்க.
ஆமா
இப்ப மாலையை கலட்ட மறு நிமிஷமே ஒயின் ஷாப்ல போய் முட்டிக்கிறானே சாமி. விலங்கு.
தொலைடா, அதுதான் நாட்டுக்கு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நலம் தானே?
தாங்கள் இருக்கும் பொழுது எனக்கு என்ன குறை வந்துட போகுது?
எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கே.
இந்த இடத்துல ஒரு காவலாளி நான்.
ஓ, காவலாளி.
ஆமாங்க.
உங்களுக்கு தெரியாம எதுவும் நடக்காது.
இல்லைங்க, சில பேர் காவல் காத்தாலும் காணாம போயிருதுங்க.
டெல்லியில மகிழுந்து வெடிச்சு 13 பேர் அங்கனே காலி, மீதம் பூரா போய் மருத்துவமனையில கிடக்கு.
ஆமா
என்ன காரணம்னு இன்னமும் தேடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க.
நாட்டுல எல்லாம் பிரச்சனையும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தேடுறோம்.
ஆமா,
வேகத்தடையை பெருசா போட்டு எவனாவது விழுந்ததுக்கு செத்ததுக்கு அப்புறம் தான் வேகத்தடையை எடுப்போம்.
எங்க வேகத்தடை போட்டாலும் சைட்ல ஒரு போட்டு வச்சு போயிறானே.
பள்ளத்தை தோண்டி போட்டு மூடாம அதுல விழுந்து யாராவது செத்தா தான் பள்ளத்தை மூடுற வேலை நடக்கும்.
ஆமா,
எப்போதுமே இங்க வருமுன் காவாதான் வாழ்க்கை, எரி முன் வைத்தூறு போல கெடும்னார்.
கண்டிப்பா.
நன்றி ஐயா, வாழ்க வாழ்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
வர்றதுக்கு முன்னாடி வெளில வர முன்னாடி அணை போடணும்.
வெள்ள வரும் முன்ன போடணும்ல, நடந்ததுக்கு அப்புறம் உட்கார்ந்துக்கிட்டு யோசிச்சு எப்படி அதெல்லாம் சிந்தனை.
போடணும். எங்க காமராஜர் ஆட்சி காலத்துல கட்டினது அணை, இப்ப ஏன் அணைய கட்டுங்க?
ஓஹோ, ஆமா ஆமா, அப்பனை குடிக்க வச்சு பிள்ளைய படிக்க வைக்க மாட்டேன்னாரு அவரு.
ஆமா,
ஆனா இங்க அப்பமே எல்லாம் சேர்ந்து குடிச்சிட்டு தான் தெரியணும்னு.
முந்தியெல்லாம் மதுபான கடை ஊருக்கு வெளியே இருந்துச்சு, அப்புறம் ஊருக்குள்ள இருந்துச்சு. இப்ப ஃபுல்லா சுடுகாட்டு ஓரமாவே கட்டி வைக்கிறாங்க.
ஏன் அப்படி?
தூக்கிட்டு போக சிரமமா இருக்கும்ல, குடிக்க உள்ள ஓட்ட அமுக்க தோதாத்தா.
அங்கேயே படுத்துடலாம், சிரமம் இல்லாம. தொலைநோக்கி சிந்தனை பாரு.
தொலைநோக்கு வேற என்னங்க நோக்குறது?
என்னத்துக்கு இன்னொரு வேலை பார்ப்பானே, அதனால இது யதார்த்தமா இப்படியே முடியட்டும்.
என்னங்க, ஒருத்தன் குடிச்சு போட்டு வேட்டி கழட்டக்கூடாதுன்னு முண்டுக்கல்ல தூக்கி வச்சுட்டு அப்புறம் படுக்கிறியா? எவ்வளவு முற்போக்கு சிந்தனை, முன்னெச்சரிக்கை, மான முக்கிய அமைச்சரே அந்த.
முன்னெச்சரிக்கை. ஆமா, முன்னெச்சரிக்கை. வெள்ளக்கார ஆண்ட காலத்துல கல் யானைக்கு கரும்பு கொடுத்த நாடு.
ஆமா, கரும்பு நம்ம தின்னாது.
கல் யானை கரும்பு திங்குமா? இங்க பக்கத்துல இந்த வரலாறுகள் எல்லாம் பேசப்படுது பாருங்க. இந்த நாட்டு இந்த ஊர்ல அந்தணர்கள் இருந்துகிட்டு திருக்கோஷ்டியூர் மதுரைக்கு போய் இப்படி எல்லாம் வரலாறு, ஒரு ஊருக்கு நிறைய வரலாறுகள் இருக்கு.
எவ்வளவு
அதை தேடி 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 நாளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
நிறைய வரலாறுகள் மறைக்கப்பட்டது, நிறைய வரலாறு புதைக்கப்பட்டது. தோண்டி எடுக்கத்த உங்களை போல ஆளுகளை ஆண்டவன் அனுப்பி வச்சிருக்கு.
யாழ்ப்பாணத்துல ஒரு நூலகம் இருந்துச்சு தெரியுமா?
அது அழிஞ்சு போச்சு, எரிஞ்சு போச்சு,
எரிஞ்சு போச்சு. எரிஞ்சு இல்ல, எரிக்கப்பட்டது.
எரிக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது.
அதான் யதார்த்தம்.
யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. சென்னை எழும்பூர்ல இருந்த நூலகம் எரிக்கப்பட்டது. ஒரு காலத்துல எங்க பார்த்தாலும் தீயா இருந்துச்சு. முன்ன இட்டதி முப்புறத்துல, பின்ன இட்டதி தென்னிலங்கையில, அன்னை இட்டதி அடி வயிற்றுல, யானம் இட்டதி திருச்சி ஸ்ரீரங்கத்துல தீ, கும்பகோணத்துல தீ, அது ஏர்வாடியில தீ, எங்க பார்த்தாலும் தீயா இருந்துச்சு.
ஆமா, பின்னடத்தி தென்னிலங்கையில மூழ்க மூழ்கவே தீதே.
கடைசியா குரங்கணிலையும் தீ. அதெல்லாம் எப்படி சில விஷயங்களை மறைக்கணுமோ அதை திட்டமிடுதல். குடமுழுக்கு என்ற கும்பாபிஷேகம் நடக்குது இல்ல, வரலாறுகளை மாத்துறதுக்கா.
ஆமா,
எவ்வளவு சிக்கல் இருக்கு. அது போட்ட நான் மேலூர்ல இருந்து வர்றேன் தம்பி.
எங்கங்க அப்படியா?
பக்கம் தானே அந்த வழியா வந்திய.
நாங்களும் மேலூர்ல தானே வந்த, நீங்க மேலூர் தானே ஏறுறீங்க.
யார் ஏறினது? நானா ஏறினேன்?
நீங்க பின்ன வாகனத்துல நீங்க தானே ஏறுனீங்க.
நல்லா பார்த்து சொல்லியா. என் முகத்தை பாரு.
ஓ, அது வேற முகம், இது திருமுகம்.
நான் மேலூர்ல இருந்து வர்றேன். சுருக்கமா மேலூரா மேலூர் மேலூரகம்.
நீ மேலூர் ரொம்ப சந்தோஷங்க. நான் வந்து இடத்துல காவலாளி. காவலாளினா எப்பேற்பட்ட காவல்னு நீங்க கேட்கணுமே.
எப்ப எப்பேற்பட்ட காவல்? என்ன நான்?
சிலருக்கு நல்ல காவல் இருக்கு, ஊரை காக்குறது ஒரு காவல் இருக்கு, ஏன் நாட்டை காக்குறது காவல் இருக்கு.
ஆமா, காவல்.
ஆனா எங்க நாட்டுக்குள்ள இப்போதைக்கு நாங்க காக்குற காவல் ஒரே ஒரு காவல்.
என்ன காவல் சொல்லுங்க.
சொல்ல வாங்க, சொன்னா எங்களை சண்டை போடக்கூடாது.
சண்டையெல்லாம் போடுறதுக்கு சண்டை போடாத அளவுக்கு சொல்லுங்க.
எங்களுக்கு காவல் இப்ப இருக்கிற காவல் என்ன காவல் தெரியுங்களா?
என்ன காவல்?
மனுஷன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு சாகுறானே மதுவான கடை, அதுக்கு நாங்க கம்பி வேலி போட்டு சிசிடி கேமரா வச்சு பாதுகாப்பு கொடுப்போம்.
ஆமா,
ஆனா மனுஷன் திங்கிற சோத்தை நெல்லு முடியெல்லாம் மலையில நனைய விட்டு தார்பாயை பொத்தி வச்சு அதுக்கு கணக்கு காட்டுவோம்.
முளைச்சு போகுது, உணவு தானியம் வீணா போகுது, குடிக்கிற சாராயம் பாதுகாக்கப்படுது. எவ்வளவு பெரிய பெருமை!
கேமரா
இதை போய் பெருமையா சொல்ற, பெருமையா சொல்லியா?
வேற வழி இல்லை. பெருமைதான் பெருமைதான்.
வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒண்ணு இருக்கு இலக்கணத்துல. அதை ஒரு மனுஷனை தூக்குற மாதிரி தூக்கி பொத்துன்னு கீழே போடும்.
பொத்துருக்கிற ஓட்டம் வஞ்ச புகழ்ச்சி.
அது இலக்கணம். வஞ்ச புகழ்ச்சி. அதுக்கு ஒரு வெண்பா சொல்லவா?
என்ன சொல்லுங்க?
மூப்பரான் வாழ்வும் முராதி சக்கரமும் மார்ப்பான் கதியும் வரி போச்சோ, மார்பா மும்மதத்து வழிமுகத்த வாரணத்தைன்னு சொல்லிட்டு காலமே ஐயோ எலி இழுத்து போகுதே பாரும்பாரு. மூஞ்சூர் வாகனத்துல விநாயகன் வீதி உலா வர்றாரு.
ஆமா ஆமா, இழுத்துக்கிட்டு போகுது.
அது அப்படி சொல்லணும். எலி இழுத்துக்கிட்டு போகுதான் அப்படின்னா வஞ்ச புகழ்ச்சி.
ஓ, வஞ்ச புகழ்ச்சி
அதே பெருமாளை பார்த்து சொல்லும் போது அப்படித்தான் சொல்லுவார். பெருமாள் அல்ல பெருமாள், திருநாளும் அல்ல திருநாள், பெருமாள் இருந்த இடத்துல இராமையினாலே பருந்து தூக்கிட்டு போது வரும்பாரு.
எப்படி? ஓ, பருந்துல போறதுனால பருந்து தூக்கிட்டு போகுது.
கருட வாகனத்துல பெருமாள் போறதை பார்த்து இப்படி வஞ்ச புகழ்ச்சியில பாடுறது உண்டு.
ஆமாங்க,
இது யதார்த்தம். ஆனாலும் சரியான சிந்தனையும் தெளிவும் நமக்கு வேணும்.
யதார்த்த நேரம். இப்ப கோயிலுக்குள்ள சாமியை கடவுளா நினைச்சு கும்பிடுறோம்.
ஆமா,
அதே யாராவது திருடிட்டு போயிட்டான்னா என்ன பேப்பர்ல கொடுக்குறோம்?
சிலை வேணாம்
சிலை காணாம போச்சு, சாமியில காணாம போச்சுன்னு சொல்லணும். அங்க போய் சிலைன்னு நீயே முடிச்சு போடுறீங்க.
இல்ல, அது மட்டும் பிரச்சனை இல்ல. சிலையை பூரா திருடி வித்த ஆள் யார் தெரியுமா? நாட்டுல இருந்த சிலை பூரா திருடினது யாரு?
இருக்கு, அதுலயே வேலை பார்த்த வருது.
தொழில் அதிபர் தீனதயாளன்னு பேரு.
வீட்டு செவத்துல எல்லாம் சிலையை மூடி வச்சா எல்லாருக்கும்.
சிலையை திருடி வித்தவனுக்கு தொழிலதிபர்னு பேரு.
ஆமா,
நான் ஒன்னும் சொல்லல. நம்ம கிணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க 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 இருக்கு.
உடைக்கி உடைக்கி எல்லா இடத்துலயுமே பிரச்சனை இருக்குங்க. பிரச்சனை இல்லாத மனுஷன் உலகத்துல யாரும் வாழ முடியாது.
அது இருக்கட்டும். ஆமா, உங்க பேரு?
இடத்துல காவலாளி என் பேர் வீரத்தேவன்.
இந்த இடம் யாருக்கு சொந்தம்?
எங்களுக்கு இப்போதைக்கு சொந்தம், எதுவும் நிரந்தரம் கிடையாதுங்க.
உங்களுக்கு அது சொந்தம், எனக்கு அது சொந்தம். ஆடி இடங்க வாழ்க்கை இடம்.
ஆறடி நிலமே சொந்தமடா, சுழிமாறி போனாலும் போச்சு.
தூங்கும் போது வாங்குகிற மூச்சு போச்சு. அப்படி தூங்கும் போது வாங்குகிற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சுன்னு பாடுன இந்த உலகத்துலதான் நிலையில்லாத வாழ்க்கையை நிலையானதாக எண்ணி ஒருத்தர் பட்டினத்தார் சொல்லுவாராம், இறந்தவனை சுமந்து கொண்டு இனிமேல் நம்ம நிலையா இருக்கப்படும் நினைக்கிற மனித சமூகம்.
எப்படி? ஆமா, உண்மைதான்.
அதானே?
உண்மைதான்.
அதுதான் சொல்றாரு, மண்ணும் தணல் ஆற, வானும் புகை ஆற, பண்ணும் அயன் கையாற, என்னறிய தாயார் மடி இளைப்பாறன்னு பாடுறாரு பட்டினத்தார்.
ஆஹா. ஓ. ம். பட்டினத்தார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? மண்ணும் தணலாற, நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் எனக்கு உயிர் போனதுக்கு அப்புறம் இந்த பூமியில போட்டு எரிச்சு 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 அந்த நெருப்போட வெப்பம் தாங்காம பூமி அப்படியே அனலா கொதிக்கும்.
ஆமா, கொதிக்குது.
ஒண்ணு. அடுத்து வானும் புகையாற, அந்த எரிக்கும் போது எழுந்த புகை மேல போய் அதுவும் ஆறணும்.
புகை புகை மண்டலமா தெரியுது.
அடுத்து பண்ணும் அயன் கையாற, அயன்னா எங்க அப்பா பிரம்மா, படைக்கிற கை எந்த நேரம் பார்த்தாலும் எழுதிக்கிட்டே இருக்காரு.
பிரம்மா.
அவர் கை கொஞ்சம் ஓய்வு கொடு, எழுதி எழுதி.
எழுதிக்கிட்டே இருக்க. ஓஹோ.
அதனால அயன் கையாற என்னறிய தாயார் மடி இளைப்பாற.
எழுதி. ஓஹோ.
அடி வயிற்றுல சுமக்கிறாள்ல கர்ப்பப்பையில, அது இனிமேலாத இல்லாம சுமக்கணும், இனிமே ஒரு கருப்பை வந்து சேராமல் கா அப்படின்னு வர்றாருல அப்படின்னு பாடுறாரா அவரு.
ஆமா பிள்ளை. ஓ.
இப்ப பூமி வெப்பமயமாகுதுன்னு யார் பாடினா?
யாரு? பட்டினத்தார் தானே?
பட்டினத்தார். ஆனா இப்ப விஞ்ஞானம் என்ன சொல்லுது? பூமி வெப்பமயமாகுதுன்னு இன்னைக்கு சொல்லுது.
ஏதோ டிகிரியை சாஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா, சாயாம என்ன செய்ய?
பூமி சாஞ்சிருச்சுன்னு சொல்லி. இதுல வேற இன்னும் ஒரு 100 வருஷத்துல பூமி வந்து சூரியன் விழுங்கும்னு போட்டிருக்காங்க.
மேற்கு தொடர்ச்சி மலை கன்னியாகுமரி பகுதியில மலையை வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் மாத்தூர் தொட்டிப்பாலம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, கேட்டுப்பட்டு காமராஜர் கட்டினது.
அந்த பாலம் அசைவு கொடுத்துருச்சா. மாத்தூர் தொட்டிப்பாலம் அசையும் நிலையில் இருக்கு.
ஓஹோ.
எத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலங்களுக்கு தண்ணீர் அங்கிருந்து வருது தெரியுமா?
அக்கறைக்கு அக்கறை, மலைக்கு மலைக்கு போன இருக்குங்க.
மலை ரெண்டு மலைகளை இணைச்சு கட்டி வச்ச அந்த தெரியும், இந்த மக்களுக்கு தெரியும்.
தொட்டிப்பாலம், தொட்டிப்பாலம்.
இப்ப எவ்வளவு பெரிய விபரீதத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக மனுஷனா இருந்தாலே எல்லா பிரச்சனைங்க.
சரி, போட்டு எல்லாம்
ஒரு மனுஷன் இந்த உலகத்துல போராமப்படாத விஷயம்னா ஒண்ணு மட்டும்தான், மரணம்.
மரணம் ஒண்ணுதான்.
அடுத்தவனுக்கு கிடைச்சிருச்சு நமக்கு கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறது மனுஷன் ஒண்ணுதான். ஆனா இதுலயும் சில பிரச்சனை நிறைய இருக்கு.
என்னது?
இந்த காலத்துல மனுஷனுக்கு மனுஷனே யாரும் நம்பிக்கை இல்ல சாமி. இப்ப நல்லது செய்யற காலம் போய் துரோகம் செய்யற காலமா இருக்குது.
ஆமா
சாமி தேர்ல சாமி வச்சு ஊரை இழுக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமா.
வடம் பிடிச்சு இழுப்பாங்க. அந்த தண்டி தேரு ஊரே சேர்ந்து இழுக்க. என்ன காரணம்?
ஆசியாவிலே முதல் தேரு திருவாரூர் தான், பெரிய தேரம்.
திருவாரூர் பெரிய தேரு. அப்பேற்பட்ட தேரை ஏன் இழுக்கிறாங்க? உள்ளுக்குள்ள சாமி இருக்கின்ற ஒரு காரணத்தினால. அதே சாமி திருப்பி கோயிலுக்குள்ள போயிட்டா தேர் எங்க நிக்கும்? தெருவுல தான் போய் நிக்கும்.
ஆமா.
அப்படித்தான் நம்மள ஒருத்தர் பயன்படுத்திக்க ஆகா ஓகோண்டுவான். அதே இல்லையா இவன் கிடைக்க அழிச்சா போயிடுவான்.
திருவிழா வருது, திருவிழா வருதுன்னா ஆலயங்கள் சுத்தம் செய்யப்படும், ஆலயத்தை சுத்தி சுத்தம் செய்யப்படும், ஊரு சுத்தமாக்கப்படும்.
ஆமா, சுத்தம் செய்யப்படும். ஆமா
அப்ப திருவிழாங்கிறது சுவாமி எழுந்தருளுவதற்காக இந்த சப்பரம்ங்கிறது தேருங்கிறது அத்தனையும் தெளிவுபடுத்தி புதுப்பிக்கப்படும். அதுபோல நாட்டுல இருக்க மந்திரிமார்கள் ஊர்களுக்கு வந்தா ஊரு சுத்தமாகும்.
ஆமா.
மாசம் ஒரு ஊருக்கு போனா போதும், இந்த ஊரு சுத்தமாயிரு எல்லாம்.
இன்னும் எலெக்ஷன் இருக்குதுல, எத்தனை ஊருக்கு ரோடு ஓட மட்டும் பாருங்க.
நமக்கு தெரியல தம்பி, உனக்கு தெரிஞ்சிருக்கு இந்த விவரம் எல்லாம். நமக்கு அந்த விவரங்கள்லாம் தெரியல பாருங்க.
எல்லா இடத்துலயும் பிரச்சனை தாங்க இருக்கு. பிரச்சனை இல்லாம மனுஷன் வாழ முடியாதுங்க.
வாழ முடியாது.
யாரும் சமாளிக்கிறத விட சில பேர் சாமர்த்தியமா புத்தியை பயன்படுத்துறாங்க பாத்தீங்களா?
சரி கேட்ட
அவங்களுக்கு தான் இன்னைக்கு நல்ல வாழ்வு.
தந்தரம், நரி தந்தரம்.
தந்திர புத்தி.
நீங்க ஒரு ஐயா குன்றக்குடி அடிகளார் ஒரு கதை சொல்லுவார்.
நாணல் போல வளைச்சுக்கிறோம்.
வளைவு அது எங்க இருக்கு? நாணல் ஆத்துக்குள்ளதான் இருக்கு.
ஆத்துக்குள்ள
பெரு வெள்ளம் வரும்போது அது அப்படியே படுத்துறோம்.
படுத்துக்கிற, நிமிந்துக்கிற,
வெள்ளம் வடிஞ்சோடனே நிமிந்துரும். நல்ல வீரமா இருக்கிற மரங்கள் எல்லாம் என்ன ஆகும்?
சாஞ்சு போயிடும்.
அதனாலதான் சில இடங்கள்ல நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா
சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
பாட்டே எழுதியாச்சு இல்ல.
இருக்குல்ல.
அப்ப சிங்க வேட்டையாடி சாப்பிட்டு காலு தலை தோல் எலும்பெல்லாம் கிடக்குமா? நாளாக நாளாக ஒரே அழுகி போய் கெட்ட வாடையா போச்சு.
அவன் வாட வரும்ல.
இப்ப சிங்கம் சகிக்க முடியல. அவர் தலைவர் இல்ல, சிங்கம் தாங்க காட்டுக்கு ராஜா.
அம்மா எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க தீர்த்து வைப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன என்னது?
காட்டுக்குள்ள யானை இருக்கு, புலி இருக்கு, கரடி இருக்கு, ஏகப்பட்ட ஜீவராசி உயிர் வாழுது. இந்த சிங்கத்தை மட்டும் காட்டுக்கு ராஜா அப்படின்ற ஒரு பட்டம் கொடுத்து பாக்குறாங்கல்ல, அது என்ன தேர்தல நின்று ஜெயிச்சிச்சு பட்டம், ராஜான்ற பட்டம். ஏன் ஒரு சிங்கத்துக்கு ராஜான்ற பட்டம் கிடைச்சிச்சு?
ராஜா வாரிசு அடிப்படையில ராஜா வந்துடலாம். ராஜா ராஜா மய ராஜா வாயிடலாம்.
வரலாம் வரலாம்.
மந்திரி மய மந்திரி ஆகணும்னா கொஞ்சம் புத்தி இருக்கணும்.
புத்தி இல்லாத மந்திரியாக இருக்க தகுதி இல்லை.
அப்ப மந்திரிக்கு அறிவு ரொம்ப முக்கியம்.
ஆமா, எப்படி?
மன்னருக்கு அப்படி இல்லை. இந்த ராஜாங்கிற சிங்கம் எப்படின்னா கொஞ்சம் வலிமை வாய்ந்தது.
எப்படிங்க?
எந்த விலங்கையும் தன் பக்கத்துல வச்சுக்காது, எந்த விலங்கும் அதுக்கு அடிமையா இருக்கணுமா. அப்படி ஒரு கட்டுப்பாட்டுடைய விலங்கு மிருகம் சிங்கம்.
சிங்கம்.
அதனாலதான் அது ராஜான்னு பேரு. ஒரு சிங்கம் இருந்தாலும் அது கட்டுப்பாட்டுல இருக்கும்.
ஆனா சிங்கம் மட்டும்தான் குடும்பம் குட்டியோட வாழ்ற ஜீவன்.
சேர்ந்து வாழும்.
அதே போல தான் அடிக்கிற இரைய வலது பக்கம் விழுந்தால் மட்டுமே சாப்பிடக்கூடிய ஜீவன் சிங்கம்.
யானையும் அப்படித்தான். அது புலி, சிங்கம் இல்ல புலி. சரி, அதை விடுங்க, ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இருக்கு.
சிங்கம் சிங்கம் தான். ஆமா.
இப்ப சிங்கம் என்ன பண்ணுது? ரொம்ப நாத்தமா நாறுது, இருக்கிற இடம் சரியில்லை. யாரையாவது கேட்கலான்னு பார்த்துச்சு. அந்த வழியா ஒரு 6 அடி வேங்க வந்துச்சு. வேங்கையை கூப்பிட்டு பார்த்து சொல்லுன்னுச்சு.
ஓ
அது போய் பார்த்துட்டு சொன்னுச்சு, என்ன இவ்வளவு மோசமா நாறுதுன்னுச்சு.
ஆமா, வாடை வந்தா சொல்லத்தானே செய்வாங்க.
சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு.
ஏன்
ஏன்டா என் இடத்துல வந்து என் இடம் நாறுதுன்னு சொல்றதுக்கு அவனை கூப்பிட்டேன், ஒரே அடி ஓடிய போச்சு.
ஆத்திடி.
கொஞ்ச நேரத்துல ஒரு யானை வந்துச்சு. யானையை கூப்பிட்டு நீ பார்த்து சொல்லுன்னுச்சு.
ஓ
அது போயிட்டு வந்து நமக்கு அதுக்கு பொல்லாப்பு நினைச்சு நல்லா மணக்குதியா, சந்தனமும் ஜவ்வாதம் இப்படித்தானே பேசுறேன், காசு கொடுக்குறானா எதை வேணாலும் போயிடறாங்க.
ஓ ஆமா, ஏதோ பேசாங்க.
அப்புறம் சொன்னோடனே அது சிங்கத்துக்கு இப்பவும் கோவம் வந்துருச்சு. ஏன்டா நாடுற இடத்த மணக்குதுன்னு போய் சொல்ற, எவ்வளவு துணிச்சல் உனக்கு, ஒரே அடி.
ஆமா,
அதுவும் ஓடி போச்சு. கொஞ்ச நேரத்துல ஒரு நரி வந்துச்சு. நரியை கூப்பிட்டு நீ பார்த்து சொன்னா அது இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்க முடியாது.
சரி, தந்திரம்.
நரி தந்திரம் இல்ல, உள்ள போகல யோசிக்குது. ஆஹா, ஒருத்தன் உண்மையை சொன்னா அவனை உதைக்கிறேன், ஒருத்தன் பொய் சொல்றேன் அவனே அடிக்கிறேன்.
ஓ, அடிக்கிறியா? அவனே அடிக்கிறியா?
இந்த நாட்டுல உண்மையும் பேச முடியல, பொய்யும் பேச முடியல, எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாங்க.
பொய் பேச முடியல, அடிக்கிறாங்க.
நமக்கு தேவையில்லை பெரிய இடத்து பொல்லாப்பு. அதனால அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும்னு வெளியில வந்து சிங்கத்தை பார்த்து நரி சொல்லுது, தலைவரே ஒரு வாரமா ஜலதோஷம் மூக்க அடைச்சுக்கிருச்சு, எனக்கு ஒண்ணும் தெரியலேன்னு.
ஐயா,
இப்படித்தான் கொல்ல போய் தில்லை சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கு.
தந்திரம் தந்திரம். ஆமா,
கோயில் எல்லாம் நம்ம உடம்புக்கும் கோயிலுக்கும் எவ்வளவு ஒற்றுமை இருக்கு.
நிறைய இருக்குங்க.
நடராஜர் கோயில் தில்லைன்னு பேரு. தில்லைன்னு என்ன அர்த்தம்?
தில்லை.
தில்லைன்னு ஒரு மரம், தில்லை மரம்னு ஒரு மரமே இருக்கு.
ஓஹோ, மரமே இருக்கு.
அதுக்கு வழக்கு சொல்ல தூங்க முஞ்சு மரம்னு பேரா.
ஏன் தூங்க முடியும்னா மரத்துக்கடியில உட்கார்ந்து அந்த பூவோட வாசம் முகத்தை வீங்க வைக்கும், அப்படி ஒரு நான் கூட தில்லை மூங்கில்னு கூட பதிவு பண்ணிருக்கேன்.
வீங்க வைக்கும். போயிடும்.
இப்ப அது இல்லைங்கிறது தெரிய வருது. அப்ப என்ன அர்த்தம்? தில்லைனா ஒரு மரமே இருக்கு, தில்லை மரம்.
தில்லை மரம்.
தில்லை மரங்கள் அடர்ந்த காடுகளாக இருந்ததுன்னா அதனால தில்லை, நான் தில்லைன்னு அந்த ஊருக்கு பேரு.
ஓ, தில்லை மரங்கள் அடர்ந்திருந்ததால் தில்லை வனம். கடம்ப மரங்கள் அடர்ந்திருந்தால் கடம்ப வனம். வேணு என்ற மூங்கில் வனம் அடர்ந்திருந்தால் இன்னைக்கு திருநெல்வேலி இருக்கிற வேணுவனம்.
அப்படி எல்லாத்துக்கும் ஒரு பேர் இருக்கா? அது போல இந்த தில்லை மரங்கிறதுனாலதான் தில்லை நடராஜ பெருமான் சிதம்பரம்னு பேர் பெற்றது.
சிதம்பரம், சிவ சிதம்பரம், திருச்சிற்றம்பலம்.
சிவ சிதம்பரம்னு பேர். திருச்சிற்றம்பலம்னு பேர். ஆமா,
கடவுளே கையெழுத்து போட்டு கொடுத்து திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பரம்னு பேரு. சிற்றம்பரம் தான் சிதம்பரம்.
ஓஹோ,
இதயத்துல ஒரு வெளி இருக்கு, அது ஞான ஒளி. சிற்றம்பரம், சிதம்பரம், ஞான ஆகாசம்னு பேரு.
சிதம்பரம்,
அது பெரிய தத்துவம் ஐயா.
நிறைய தத்துவம் இருக்கு.
சிவனுடைய திருவருள் இருக்கு. என் பேர் நாரத மகரிஷி.
நீங்க சொன்னா நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கலாமுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
என்னது?
ஏன் நீங்க நல்ல நல்ல கருத்துக்கள் சொல்றீங்க. இந்த உலகத்துல சில நடைமுறைகள் அப்படித்தான் இருக்குது. ஒரு முதலாளியும் ஒரு வேலைக்காரரும் சேர்ந்து அதாவது இந்த இருசக்கர வாகனத்துல பயணம் பண்ணிருக்காங்க.
சரி,
அப்ப எதுக்கு வர்ற வண்டியில கொடுத்து இரண்டு பேரும் முடிஞ்சு இறந்து போயிட்டாங்க.
செத்து போயிட்டாங்க, அடடே.
இவங்க ரெண்டு பேரும் உயிரி யமதர்மன் புடிச்சுக்கிட்டு மேலத்து கொண்டு வராங்க.
சரி, எழுதன.
பாவ புண்ணிய கணக்கு இருக்கு பாத்தீங்களா? அப்ப எழுதிட்டு சொன்னாரா, இந்த வேலைக்காரன் இருக்கா பாருங்க, வேலைக்காரன் இவனை சொர்க்கத்துக்கு போ, இவன் முதலாளி இருக்கா பாத்தீங்களா, நீ நரகத்துக்கு போன்னு சொல்ல. இந்த முதலாளிக்கு கோவம், என்னைய மட்டும் நரகத்துக்கு போட்டு என்ன காரணம், இவன் எனக்கு கீழே வேலை பார்க்கிறவன், இவனை போய் சொர்க்கத்துக்கு போட்டு என்ன காரணம் கேட்க.
நான் தான் சம்பளம் கொடுத்தேன், கோவம் வந்துருச்சு.
அப்பதான் யமதர்மன் சொன்னாரா, அவன் புண்ணியம் செஞ்சிருக்கான். என்ன புண்ணியம் செஞ்சான்? உங்க ஊரு பக்கத்துல வயக்காட்டுல ஒரு மாடு மேய்ச்சிக்கு இருக்கிறப்ப மாடுக்கு தண்ணி தாகம் எடுத்து மயக்க போட்டு விழுந்துருச்சு. பக்கத்துல இருந்த குளத்துல தண்ணியை மோந்துட்டு வந்து மாட்டுக்கு கொடுத்து மாடு உயிரை காப்பாத்திருக்கேன், அதனால அவனுக்கு புண்ணியம் சேர்ந்திருக்கு, அந்த புண்ணியத்தின் அடிப்படையில அவன் சொர்க்கம் போறேன்னு சொல்ல. அப்பதான் அந்த முதலாளி சொன்னானா, உமக்கு அறிவே இல்லை யமதர்மரே, அவன் அந்த குளத்துல தண்ணி முந்தி கொடுத்ததுனால அவன் சொர்க்கத்துக்கு போயிடுற, அந்த குளமே நான் தான் வெட்டி வச்சேன் முதலாளி. அப்ப புண்ணியம் இவனுக்கு தானே சேரணும். அப்பதான் ஏன் எனக்கு சேரல, நான் தான் குளத்தை வெட்டி வச்சிருக்கேன், அதுல மோத தண்ணியை கொடுத்தவனுக்கு சொர்க்கம்னா வெட்டி வச்ச எனக்கு எப்படி நரகம் அப்பதான் யமதர்மன் சொன்னாரா, நீ குளத்தை வெட்டதுல உண்மைதான், ஆனா குளத்தை நீ சும்மா வெட்டல, குளத்தை வெட்டிட்டு நீதே வெட்டணும்ன்ற விளம்பரத்துக்கு இந்த நீ போட உன்னை வச்ச, இதுதான்டா நீ செஞ்ச முத தப்பு.
கிடைக்கணுமே. அதான் இடது கை,
எவன் ஒருத்தன் செஞ்சதுக்கு விளம்பரம் தேடுறானோ அவனுக்கு நரகம் தாண்டான்னு சொன்னாராம்.
இடது கை கொடுப்ப
இன்னைக்கு ஒரு விஷயத்த பாருங்களேன், கோயில்ல 150 ரூபாய்க்கு டீ பிளேட்டை கொடுத்து போட்டு பேர் மைசூர புள்ள எழுதிருப்பியா, வெளிச்சம் பேரே வராது. பாத்திருக்கீங்களா? இது விளம்பரம். இப்படி தேடினா விளங்குமா?
என்ன செய்யறது? 5 ரூபாய்க்கு தர்மம் பண்ணிவிட்டு 50 ரூபாய்க்கு விளம்பரம் பண்றது உலகம் அப்படி இருக்கு.
பேனர் வச்சா விளங்குமா?
நீ சொல்றதெல்லாம் சரிதான்.
ஆமா.
அவ்வளவு அற்புதமா தர்மம் வரணும். பழனி அடிவாரத்துல ஒரு பழனியப்பன் பழக்கடை இருந்திருக்கு.
சரி,
பழனி அடிவாரத்துல பழனியப்பன் பழக்கடை.
பழக்கடை.
அவர்கிட்ட பழனியப்பன் ஒரு தொழிலாளி வேலை பார்க்கிறாரு.
ஓ
தினமும் கடையை திறந்தோடனே ஒரு தாறு வாழைத்தாரை கொடுத்து பஞ்சாமிரத்தை கொண்டே கொடுக்க சொல்லுவாராம்.
ஓ, இலவசமாகவா? சரி, புண்ணியம்.
ஆமா, அந்த கடையில இருந்து புண்ணியம் பழனி முருகனுக்கு பஞ்சாமிரத்துக்கு வாழைத்தாறு கொடுக்கறது வழக்கம்.
சரி சரி, புண்ணியம் சேர்க்கணுமே, நல்ல விஷயம்.
இந்த பழனியப்பன் கடையை திறந்த உடனே காலையில மலையில ஏறி போய் கொண்டே கொடுத்துட்டு வரணும். தினமும் தான் வேலை.
சரி சரி.
ஒரு நாள் கொண்டு வர போது மயக்கம் வந்துருச்சு.
திடீர்னு கால நேரம் இல்ல, மயக்கம் வந்தோடனே கொஞ்சம் மயக்கம் வந்தோடனே படக்குன்னு ரெண்டு பழத்தை பிச்சு சாப்பிட்டாரு.
ஆமா,
யாரும் தூக்கிட்டு போனா பழனியப்பன்.
பழனியப்பன்.
பழனியப்பன் பழக்கடையில பழனியப்பன் வேலை பார்க்கறாரு. பழக்கடையில இருந்து கொண்டு போன வாழைத்தாறுல ரெண்டு பழத்தை சாப்பிட்டுட்டு மீதத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. பொழுதன்னைக்கு வேலை முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
அங்கே அபிஷேகம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
இரவு நேரம் கனவுல பழனியப்பன் கனவுல முருகன் தோன்றார். பழனியப்ப ஐயா, நீங்க கொடுத்துட்ட வாழைத்தாறுல ரெண்டு பழம் ரொம்ப தித்திப்பா வந்து சேர்ந்து ரொம்ப இனிச்சிச்சின்னாரு.
ஓஹோ, அப்ப மிச்சம் பழம்?
ரெண்டு பழம் வந்து சேர்ந்துச்சா? கனவாவது ஒன்னாது மிரண்டுட்டாரு. ஆகா, என்னடா ஒரு தாறு கொடுத்து விட்டா ரெண்டு பழம் தான் வந்துச்சுன்னு சொல்றாரு. இவன் என்ன பண்ணான்னு பாதிச்சாமத்துல போய் அவன் வீட்டுல எழுப்பி அவனை கொண்டு வந்து எங்கடா வாழைத்தாறு என்னடா பண்ண, ரெண்டு பழம் தான் அங்க வந்து போட்டு வட்டி மிதிச்சு எடுக்கிறாரு.
சரி. ஆஹா,
ஐயா என்னன்னு கேட்காம போட்டு அடிக்கிறீங்களே, போற போது மயக்கத்துல ரெண்டு பழத்தை நான் சாப்பிட்டுட்டேன், மீத எல்லாத்தையும் கொண்டே கொடுத்தேன்.
அடிக்கிறீங்களே.
இப்பதான் அவருக்கு உணருது, நீ சாப்பிட்ட ரெண்டு தான் அவருக்கு போய் சேர்ந்திருக்கு, மத்ததெல்லாம் போய் சேரலன்னு முருகன் சொன்னார்.
எப்படி?
அப்ப என்ன அர்த்தம்? ஆண்டவனுக்கு செய்யறதை விட அடியார்களுக்கு செய்வதுதான் ஆண்டவனை போய் சேர்தான்.
கண்டிப்பாங்க.
எத்தனை விஷயங்கள் இருக்கு. அதான் நடமாட கோயில் நம்பர் கொன்று ஈயின் படமாட கோயில் பரமருக்கு எங்கே ஆகும், படமாட கோயில் பரமருக்குன்று ஈயின் நடமாட கோயில் நண்பருக்கு எங்கே ஆகும்.
அழகா சொல்றீங்க.
அப்படின்னு திருமூலர் பாடுறார்.
இப்பெல்லாம் பழனிக்கு போனா பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வருவாங்க.
ஆமா,
இப்ப மாலையை கலட்ட மறு நிமிஷமே ஒயின் ஷாப்ல போய் முட்டிக்கிறானே சாமி. விளங்கு.
தொலைடா, அதுதான் நாட்டை கெடு
எப்ப மாலையை கலட்டுவோம்னு தெரியா இறங்குனே அடிவாரத்துல கடையை அப்படியே ராவரியா.
பைத்தியம் முடிச்ச.
சாமி உண்மைக்கே நடந்த சொல்லுவாங்க. நானும் பழனிக்கு கோயிலுக்கு போனேன்.
சரி.
நான் பழனிக்கு போயிட்டு இந்த பேருந்துல ஏறி மதுரைக்கு வர்றதுக்கு டிக்கெட்லாம் எடுத்துட்டேன். நான் ஏறின வண்டியில ஒரு அரை போத ஆளு ஏறிட்டேன். அரை போதம் எப்படி இவனும் தூங்க மாட்டியா, பக்கத்துல கூட தூங்க விட மாட்டேன்.
அனுபவப்பட்டவர்கள் தான் தெரியும், நமக்கு தெரியல தம்பி.
என்ன ஏறிட்டா சாமி.
சரி சரி.
வண்டி கணக்கம்பட்டியை தாண்டிச்சு. வேட்டிய நெஞ்சுக்கு கட்டுனியா. ஏ டிரைவரு வண்டியை நிப்பாட்டுன்யா.
ஏன்
என்னையா என்ன பிரச்சனை? உள்ள குளிருது, அந்த ஏசிய போடுன்யா.
குளிருது?
அவன் போதில் அப்படி உளறி பேசுறாங்க.
சரி.
டிரைவர் என்னடா உன் பிரச்சனை? இல்ல எனக்கு ஏசிய போடு, ஒரு மாதிரியா இருக்குடா, போடான்னு பத்தி விட்டாப்புல. வண்டி கணக்கம்பட்டி தாண்டி அப்ப சத்திரப்பட்டியை தாண்டுது. மறுபடியும் வந்துட்டான். உள்ள ரொம்ப குளிருது, அந்த ஏசிய அமர்த்துண்டான். சரி போடான்ட்டாரு. மறுபடியும் வண்டி செம்பட்டியை தாண்டுது. மறுபடியும் வந்தியா, மறுபடியும் வேகுது, ஏசிய போட்டு. எனக்கு கடுப்பாயிருச்சு. நீ உண்மைக்குமே டிரைவர் தானா? இதே வேற ஒரு டிரைவர் தான் செருப்புட்டு அடிச்சு அவனை இறக்கி விட்டுருக்கான்.
எனக்கு
அவன் வர்றையா ஏசிய போடுங்கிறியா அமத்துங்கிறியா, ஏனே உனக்கு கோவமே விளையாண்டு கேக்குறேன். அப்பதான் இந்த டிரைவர் சொல்றாரு, நான் எதுக்கு தம்பி கோவப்பட, மொத அந்த வண்டியில ஏசி இல்லப்பா, அந்த முண்டை அவனா கத்துக்கிருக்கான்றாரு.
அவன் உனக்கும் தெரியல ஏசி இருக்குதா இல்லையான்னு.
நீ தெரியணும்ல, யாருக்கு தெரியுது?
இப்ப அவன் குடியாருன்னா நீ குடியாரா?
இப்பதான் பிரச்சனை, பல பிரச்சனை போய்க்கு.
நல்ல கதையா போச்சுக்கோ. இப்ப மொத்தத்துல ரெண்டு பேரும் போதையில. சரி இருக்கட்டியா. ஆமா, இங்க சத்தம் கேட்டுச்சே, யாராரு?
குடும்பத்தோட காவல் காக்கிறோம். என் தங்கை வள்ளி நாயகி, நான் திருமணம் செய்யக்கூடிய பெண்.
வள்ளிய பார்க்கணுமே, நம்பி மகன் தானே நீ?
உண்மையா சாமி, நம்பி மகனே தான்.
சரி கூப்பிடு, வள்ளிய பார்க்கணும், கூப்பிடு.
அதுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கிற போறேன்னு சொல்றேனே.
ஆமா.
அந்த பெண்மகளுக்கு தாங்கள் நல்லாசு கொடுத்து உங்கள் கடைக்கண் பார்வை எங்கள் மீது திருப்ப வேண்டும்.
விரைவில் திருமணம் நடைபெறட்டும். வாழ்த்துக்கள். கூப்பிடுங்க.
உங்க ஆசீர்வாதம் நடக்கும்னு ஆசைப்படுறேன். பிரச்சனையா இருக்கே சாமி.
என்ன பிரச்சனை?
நானும் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன். அந்த பிள்ளைய என்னைய கல்யாணம் பண்ண ஆசைப்படுது. புருஷன்கார இடைஞ்சலாவே இருக்காங்க.
இன்னொருத்த பொண்டாட்டி கதையை பத்தியல எவ்வளவு கொடுமை பண்றாங்க சொல்லி மேற்கொண்டு.
என்ன பண்ண சாமி, இப்பெல்லாம் ஊரு போய் பொண்டாட்டியை கட்டிக்கிறதுன்னு ஃபேமஸ் ஆகி போச்சு.
கேவலம் இல்லையாடா?
எதுக்கு ஒத்து மனசு மனசு ஒத்து போட்டா யாருக்கு சாமி பிரச்சனை? சாமிக்கு அனுபவம் இல்லை போல. நம்ம கிட்ட 2 நாளைக்கு வந்தா பழக்கி விட்டுறலாம். கண்ணே கோயிலா.